கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, இந்த கரூர் துயர சம்பவம் குறித்தாக இருவேறு வழக்குகள் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையும் நடைபெற்று வருகிறது. அங்கு முன்ஜாமீன் கோரிய வழக்குகள் நடைபெற்று வரும் அதே வேளையில் அரசியல் கூட்டங்களுக்கு நெறிமுறை வகுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கான நடைபெற்ற நிலையில் தற்பொழுது நீதிபதி ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஒன்று, Aadhav Arjuna மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்றொன்று, இந்த வழக்கு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
இன்றைய தினம் இரண்டு நீதிமன்றங்கள்ல, சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஆகிய இரண்டு நீதிமன்றங்கள்ல அடுத்தடுத்த வழக்கு விசாரணைகளை தொடர்ந்துட்டு வரக்கூடிய நிலையில மிக முக்கியமாக சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கு விசாரணை வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த எஸ்ஓபின்னு சொல்லப்படக்கூடிய தொடர்பான வழக்குகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில தொடக்கத்திலிருந்தே நீதிமன்றத்தினுடைய நீதிபதி செந்தில்குமார் கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து தவெக மீது வைத்து வருகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். நீதிமன்றம் கண்ணை வந்து மூடிக்கொண்டிருக்காது, நீதிமன்றம் வந்து வேடிக்கை பார்க்கும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான எண்ணத்தையும் வந்து எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல மிக முக்கியமாக வடக்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அஸ்ராக் தலைமையில் ஒரு மிக முக்கியமான குழு வந்து அமைச்சிருக்காங்க. அந்த குழுவானது தற்போது கரூர் போலீசார் வந்து இந்த குழுவுக்கிட்ட அந்த விசாரணையினுடைய தற்போதைய அந்த அறிக்கைகள், தற்போதைய அந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் வந்து ஒப்படைப்பாங்க. அதன் பிறகு இந்த குழுவானது வந்து இந்த விசாரணை வந்து பண்ணும். அதன் பிறகு அந்த விசாரணை அறிக்கையை வந்து நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்வாங்க. அதே கட்டத்துல நீதிபதி செந்தில்குமார் கடுமையான விமர்சனத்தை வந்து Aadhav Arjuna அந்த twitter பதிவு தொடர்பாக வந்து வச்சிருக்காரு. குறிப்பிட்ட ஒரு சின்ன வார்த்தைங்கிறது வந்து பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். இவர்கள்லாம் வந்து சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களா நீங்கள், அதாவது நீதிபதிகள் வந்து கேள்வி கேட்கிறாரு, போலீசார் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்காக காத்திருக்கிறீர்களா அப்படின்லாம் கேட்கிறாங்க. உடனே அரசு தரப்பு இருந்து இவர் மீதான இந்த வழக்கு பதிவு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு புரட்சி ஏற்படுத்துவதை போல பதிவிட்டுள்ளார். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்புலத்தை விசாரித்து நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போல பொறுப்பற்ற பதிவுகளை காவல்துறை கவனத்துடன் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அனைத்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளும் எடுங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு நீதிபதி வந்து சொல்லியிருக்காரு. சம்பந்தப்பட்ட போது தேவையான நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து தற்போது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இருந்த போதிலுமே முன்பே வழக்கு பதிவு அது சார்ந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது என்ன மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கை, ஏன்னா Aadhav Arjuna வந்து தற்போது டெல்லியில் இருக்கக்கூடிய நிலையில உடனடியாக அவர் கைது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நோக்கி நகருமா, அல்லது வந்து தற்போது இருக்கக்கூடிய அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில வந்து அவர் மீதான நடவடிக்கை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து கட்சி தலைவர் அதே போல Aadhav Arjuna மீது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து வைத்திருக்காங்க. கடுமையான கண்டனங்களை வந்து தற்போது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் வந்து தெரிவிச்சிருக்காரு.